ஹலோ welcome. நான் இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணி அம்மா இருந்துட்டு அடுத்த நாள் வந்து நான் வந்து வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிகிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து வீட்டுக்கும் வந்து வந்துட்டாங்க. வந்த உடனே வந்து என்ன ரகளை வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய ரகளை வந்து நடந்து வந்திருக்கு. ஆனால் அது வந்து மல்லிக்கும் தெரியாது, விஜய்க்கும் தெரியாது. அவங்க ரெண்டு பேரும் எங்கே வந்து போயிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வக்கீலை வந்து பார்த்துட்டு ரேணுகா விஷயமும் அதுக்கப்புறம் வந்து வெண்பா விஷயத்தையும் வந்து பேசிட்டு வரதுக்காக வந்து வக்கீலை வந்து பார்த்துட்டு வர்றதுக்காக வந்து போயிருந்தாங்க. சரி ஓகே, அந்த கேப்பில் வந்து அன்னபூர்ணி அம்மா வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. அவங்க பார்த்த வீடு அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் வந்து ஒரு பெரிய பிரச்சனையை வந்து உண்டாயிடுதுங்க. அப்படி என்னடா பெரிய பிரச்சனை வந்து உண்டாகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அன்னபூர்ணி முகத்தில் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாவாக கிடக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரேணுகாவுடைய முகத்துலேயே வந்து ஃபுல்லாக வந்து மாவாக கிடக்கு. அப்போ ரெண்டு பேருக்கும் ஏதோ வந்து கிளாஷ் ஆகிருக்கு. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஏதோ வந்து விளையாடி இருக்காங்க. அப்போ ஏதோ வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. அதுவும் இல்லாமல் அன்னபூர்ணிக்குமே வந்து இதுதான் வந்து ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல போல். அவங்களுமே வந்து என்னது இது மாப்பிள்ளையோட மொதல் வைப்பா, அப்போது இப்போ ரேணுகா வந்து என்ன பண்ணுறதா வந்து உத்தேசம் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய கேள்விகள் வந்து அன்னபூர்ணி அம்மாக்குள்ளே வந்து உண்டாயிருக்கும். அந்த கேள்விக்கெல்லாம் பதில் வந்து யார் வந்து வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம விஜய் தான் வந்து பதில் வந்து வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு கண் கலங்கிட்டு வந்து நிற்க வேண்டியதான். இப்போ மல்லிக்குள்ளே வந்து என்ன தோணிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, பெரியம்மா வந்து வந்துட்டாங்க. இப்போ பெரியம்மா கிட்ட வந்து நம்ம வந்து எப்படி வந்து உண்மையை சொல்கிறது, அது வந்து எப்படி வந்து அவர் வந்து உண்மையை வந்து பெரியம்மா கிட்ட வந்து அவர் வந்து எப்படி வந்து உண்மையை வந்து சொல்லுவாங்க அப்படின்றது எல்லாமே வந்து நம்ம மல்லிக்கு வந்து ஒரே ஃப்ரஸ்ட்ரேஷனாக அப்படியே வந்து தலைவலி வந்து கொண்டு வந்துடுதுங்க நம்ம மல்லிக்கு. ஆனால் இருந்தாலே வந்து அவங்க பெரியம்மா வந்து அந்த முகத்துலலாம் ஃபுல்லாக வந்து மாவு பூசிக்கிட்டு, அதுக்கப்புறம் ரேணுகா வந்து மாவு பூசிக்கிட்டு எங்கே என்ன பண்ணியிருப்பாங்க, கிச்சனுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரே போராட்டமாக ஒரு போர்க்களமாக வந்து நடந்திருக்கும் போல். அது இல்லாமல் அதுக்கு முன்னாடியே வந்து மனோகர் இருந்துட்டு ஒரு விளையாட்டு வந்து விளையாடலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஏகப்பட்ட இதெல்லாம் வந்து பண்ணி விட்டுருந்தார். அது கத்தி கழுத்தில் வந்து கத்தியை வச்சு இது பண்ணுறது அந்த மாதிரியான ஒரு சேட்டைகள்லாம் வந்து மனோகர் வந்து செஞ்சார். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் மல்லிக்காக தான், அதுக்கப்புறம் விஜய்க்காக தான். இவங்க ரெண்டு பேரும் வந்து உயிரோட நல்லா வந்து ஆரோக்கியமாக வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து புருஷன் பொண்டாட்டியே வந்து வாழணுன்றது தான் வந்து ஒரு ஆசையை தவிர மற்றபடி வந்து ரேணுகா வந்து எதுக்காக வந்து வந்திருக்கணும், இறந்து போனவங்க வந்து மறுபடியும் வந்து எதுக்காக வந்து வந்திருக்கணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய கேள்வி. சரி ஓகே வந்துட்டாங்க, மறுபடியும் வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்தில் சரி பார்த்துக்கலாம், நம்மளே வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் வந்து மல்லியும் அதுக்கப்புறம் வெண்பா எல்லாருமே வந்து ஓகே சொல்லி இந்த வீட்டில் வந்து ஒழுங்காக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரேணுகா இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க, அதுவே வந்து ஒரு அட்வான்டேஜாக வந்து எடுத்துக்கிட்டு நான் வந்து குழந்தையா வந்து பிஹேவ் பண்ணுறேன், அப்படி பிஹேவ் பண்ணுறேன், இப்படி பிஹேவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க வந்து பிஹேவ் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தா சைல்டிஷாக இருக்குது. ஆனால் அதுவே வந்து அவங்களுடைய ஏஜ் அதுக்கப்புறம் அவங்க இருக்கிற உருவம் சைஸ் எல்லாம் வந்து பார்த்தா அதை வந்து ஏற்றுக்கக்கூடிய மனநிலைமையில வந்து யாருமே அந்த வீட்டில் வந்து இல்லை. ஈவன் வெண்பா கூட வந்து அந்த சுட்டி குழந்தை கூட வந்து ஏற்றுக்கக்கூடிய மனநிலை வந்து இல்லை. அப்படி இருக்கும்போது ரேணுகா வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் தான் வந்து முடிவெடுக்கணும். ஏன்னா விஜய் தான் வந்து அங்கேருந்து வந்து கூட்டிகிட்டு வந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட விஷயத்தை வந்து பண்ணது எல்லாமே வந்து அவர் தான். அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இந்த வந்து சார்ட் அவுட் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் விஜய் வந்து ஒரு வார்த்தையை வந்து விடுறாரு. நான் வந்து ரேணுகா வந்து கூட்டிகிட்டு போய்ட்றேன், வேறு ஒரு வீடை வந்து பார்த்து ரேணுகா வந்து கூட்டிகிட்டு போய்ட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. அப்போது என்ன விஷயம், விஜய் வந்து ரேணுகா கூட தான் வந்து இருக்க போகிறாரு அப்படின்றதா, இல்லை மல்லி கூட வந்து இருக்க போகிறாங்க அப்படின்றத வந்து ஒரு கேள்வியாகவே வந்து இருக்குது. என்ன பண்ண போகிறாரு விஜய் அப்படின்றத நான் வந்து இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு கேள்விக்குறியாக வந்திருக்கு. அது இல்லாமல் ஓப்பனாக வந்து சொல்கிறாரு, நான் வந்து ஒரு வேறு ஒரு வீடை வந்து பார்த்துட்டு நான் வந்து கூட்டிகிட்டு போய்ட்றேன் ரேணுகாவை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அது வந்து சொல்ல வேண்டிய விஷயமா நீங்கள், இல்லை மல்லி இருக்கும்போது வந்து அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பேசலாமா? எப்படி வந்து நீங்கள் வந்து தனி கொடுத்தனம் வந்து போகிற மாதிரி, இல்லை தனியாக ஒரு வீடு வந்து பார்த்துட்டு நான் வந்து தனியாக வந்து கூட்டிகிட்டு போய்ட்றேன் அப்படின்னு வந்து எப்படி வந்து சொல்லலாம்? எவ்வளோ கஷ்டப்பட்டு மல்லி வந்து உங்களுக்காக வந்து பார்த்து பார்த்து எல்லாத்தையுமே வந்து பார்த்து பார்த்து செய்கிறாங்க. ஆனால் அந்த மனசை வந்து புரிஞ்சிக்காமல் நீங்கள் வந்து நோக்கடிக்கிறீங்களே விஜய், எனக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. மல்லியோட மனசை வந்து நீங்கள் வந்து எப்போ தான் வந்து புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரிய வரல. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.